இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகள் இன்று எண்ணப்பட தொடங்கிவிட்டது. வாக்கு எண்ணும் மையங்களில் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. மலேசிய நேரப்படி காலை 10:30 மணிக்கு வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது. கடந்த 7 கட்டங்களாக நடந்த இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் 642 மில்லியன் பேர் வாக்களித்தனர். இந்த நாடாளுமன்றத்திற்கான மொத்த இடங்கள் 543 ஆகும். ஆளும் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணி மீண்டும் ஆட்சியமைக்க வாய்ப்பு இருப்பதாக தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் முன்னுரைத்தன. அதனை பொய்யாக்கி எதிர்த்தரப்பு இந்தியா கூட்டணி பெரும்பான்மை பெறும் என்று அந்த தரப்பு கூறுகிறது. ஒரு கட்சியோ கூட்டணியோ தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சியமைக்க 272 தொகுதிகளில் வெல்ல வேண்டும். இதனிடையே நண்பகல் 12:30 மணி நிலவரப்படி பாரதிய ஜனதா 300 இடங்கள் முன்னிலையில் உள்ளது என்றும் தமிழ்நாட்டை பொறுத்தமட்டிலும் திமுக முன்னணியில் உள்ளதாக தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.